உள்ளே இருக்கிறது ஓட்டை வலை. வளையுமா பாவாடை, நல்ல சுடிதாரு, நல்ல நைட்டி, நல்ல மிடி, நல்ல பைஜாம், இங்கே அத்தனையும் போட்டுக்கொண்டு அன்புடனே வந்திருக்கும் அனைத்து உள்ளத்திற்கும் வணக்கம். அத்தனையும் போட்டுக்கொண்டு அன்புடனே வந்திருக்கும் அனைவரும் வணக்கம் வணக்கம். சட்டையும் போட்டுக்கிட்டு கொட்டையும் போட்டுக்கிட்டு சட்டையை கிழிப்பவர்க்கும் வணக்கம். சட்டையும் போட்டுக்கிட்டு கொட்டையும் மாட்டிக்கிட்டு சட்டையை கிழிப்பவர்க்கு வணக்கம். புருஷன் நல்ல புருஷன், ஓட்டிக்கிட்ட புருஷன், சென்னுகிட்ட புருஷன், கூட்டி போன புருஷன், புருஷன் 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 புருஷன், நல்ல புருஷனே இல்லாம பிள்ளை குட்டி பெற்று வந்த புண்ணியவதிகளுக்கும் வணக்கம். புருஷன் இல்லாமல் பிள்ளை குட்டி பெற்றெடுத்த புண்ணியவதிகளுக்கு வணக்கம் வணக்கம். மனநிலை தோல்வியுற்று மூட்டை பூச்சி மருந்து போட்டு கைலாசம் போனோருக்கும் வணக்கம். போயிட்டா போயிட்டா. பொண்டாட்டி நல்ல பொண்டாட்டி, கட்டிக்கிட்ட பொண்டாட்டி, செத்துக்கிட்ட பொண்டாட்டி, பொண்டாட்டி ஒழிக வப்பாட்டி வாழ்க. நாசமத்து போச்சு. அப்படி சொல்லக்கூடாதுண்ணே.
ஏய், சொல்லக்கூடாதியா?
கட்டின உடனே கடைசி வரைக்கும் கூட இருக்கும். புருஷன் செஞ்சாலும் சரி செய்யாட்டியும் சரி, வீட்டுக்கு நல்லது கெட்டது.
என்ன
புருஷன் பார்த்தாலும் சரி பார்க்காட்டியும் சரி, சங்கையா பொறுப்ப.
என்ன
கட்டின பொண்டாட்டி கடைசி வரைக்கும் கூட இருக்கும்.
சரி,
வப்பாட்டி இடையில வரும், அப்புறம் இடையில போகும், அப்புறம் இடையில போயிடும்.
அதியா
அதனால பொண்டாட்டி வாழ்க, வப்பாட்டி ஒழிக.
அப்படி சொல்லு.
ஓகே. ஏமாப்ல மருந்து குடிச்சிருவானுப்பா.
ஏன் அப்படியா?
அவன் அந்த கணக்குல தானே இருக்கேன். ஆமா, அவசரத்துக்கு பொண்டாட்டி, ஆத்திரத்துக்கு வப்பாட்டி.
சரி,
பல நாள் வீட்டு சோறு சாப்பிடுவோம்னே. ஒரு நாளைக்கு வெளியூர் போனா ஹோட்டல்ல சாப்பிடுவோம். நம்ம வண்டி சாதாரண வண்டி, ஆனா வண்டிக்கு ஸ்டெப்னி இருக்குல்ல, ஏன் போகும்போது சரியான இடத்துக்கு போகணும், இடையில பஞ்சர் ஆகிட்டா மாட்டி ஆகணும்.
அதனால இருக்குல்ல மாத்தணும்ல.
அது மாதிரி மாசத்துல ஒரு 5 நாளைக்கு பஞ்சர் ஆகும்.
அதனால இருக்கட்டும்ங்கிற, இப்ப ரெண்டு பேரும் இருக்கட்டும்ங்கிற.
அப்ப மாத்திரக்காக என்ன எதிர்பார்க்கிறேன். ரெண்டு வண்டி ஓட்டு வேணாம்னு சொல்லல, எந்த வண்டி ஓட்டினாலும் சரி, சொந்த வண்டியை தவிர எந்த வண்டி ஓட்டினாலும் ஹெல்மெட் போட்டு ஓட்டு, எந்த பஞ்சாயத்தும் கிடையாது.
ஆமா,
மந்தனம் நமஸ்காரம் நமஸ்கார் welcome. ஐயா உங்க 4 பேர்த்து கொடுக்குறேன், வணக்கத்தை கொடுக்குறேன்னு சொல்ல வந்தனே.
என்ன அப்படி சொல்லு.
வந்தாரே வாழ வைக்கும் நாடு வந்தமிழ் நாடு.
சரி
வந்த உடனே நம்ம ஆளு விசாரிக்கிறது ரெண்டு தான். அண்ணே நல்லா இருக்கீங்களா, பால் சாப்பிடுங்க பழம் சாப்பிடுங்க அப்படின்னு கேட்கணும்ப்பா. அதான் தமிழ்நாட்டு மரபு. இன்னைக்கு எங்க நைட்னு சொன்னா தெரியுது, பஸ் ஸ்டாண்ட்ல இரவுன்னு சொன்னா தெரியல, பேருந்து நிலையம்னா தெரிய மாட்டேங்குது, பஸ் ஸ்டாண்ட்னா தெரியுது. லேசா ஒருத்த மேல கால் பட்டுட்டா சாரின்னா வேலையை முடிச்சிடுறாங்க. மன்னிச்சுக்கன்னு அவனுக்கு கடுப்பா தெரியுது.
மனுஷனா என்னன்னு தெரியல.
ஆஸ்பத்திரியில போய் பாருங்க, கிழிச்செடுக்கிறேன்னு சொல்ல மாட்டேன், ஆபரேஷன் தான் சொல்லுவேன். தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு சொல்றது நம்ம தான்.
சரி,
தமிழே பேசாம அதிகமா இங்கிலீஷ் பேசுறது நம்ம தான். உலகம் அப்படி போயிட்டு இருக்கு தம்பி. சில ஊர் நேரத்தை 11 மணிக்கு ஆரம்பிப்போம், 10 மணிக்கு ஆரம்பிப்போம்.
சரி,
நம்ம ஊர் தங்கமான ஊரு. இன்னைக்கு பாத்தீங்களா எத்தனை யூடியூப் சேனல்னா டே அப்பா உலகம் பூரா ஓடிக்கிட்டு இருக்கு.
அதியா? ஆமா.
அதனாலதான் இன்னைக்கு சரியா 7 மணிக்கு நேரத்தை ஆரம்பிச்சிருக்கோம்.
ஏய்,
நீங்க எல்லாம் பாக்குற வாட்சுங்கப்பு, நான் பாக்குற வாட்ச் ஒரே வாட்ச்.
என்ன?
இழுச்ச வாட்சுங்க. அது கிடைக்கிறது பெரும்பாடு. சிலர் நாரத ஆரம்பிச்சா நடுவு கொச்ச கைத்தை கட்டி ஆண்கள் தனியா பெண்கள் தனியா பிரிச்சு குறைச்சிருவாங்க. நம்பிக்கை இல்லாம நம்ம ஊர்ல எல்லாத்தையும் ஒண்ணா பண்ண காரணம் என்ன?
என்ன காரணம்?
அவங்க சூடா இருந்தா நாடகம் சூடா இருக்கும். 12 மணிக்கெல்லாம் கிண்ணு இருக்கணும்.
என்னது?
இப்பதான் நம்ம கோஷ்டி புறம் வந்துகிட்டு இருக்கு. வாங்க பூ, வாங்க பூண்டேன்.
ஆமா ஆமா ஆமா. ஏய் வாங்க அப்பு.
அதான் சேர்த்து சொன்னோம்னா சிக்கல் வேற மாதிரி ஆகி போயிடும்.
திருச்சி
என்ன பாடிருக்கானே கண்டுபிடிக்க முடியல.
ரீமேக்ஸ் தானே?
வெள்ளாவி வச்சு தான் வெளுத்தாங்களா இல்ல மல்லாக்க போட்டு தான் வளர்த்தாங்களான்னு சொல்ல வந்தேன்.
ஏய்
இப்ப புதுசா ஒரு பாட்டு வந்திருக்கீங்களா?
எப்படி புதுப்பாட்டா?
எப்படி? தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு குத்துனாரு.
எதையா குத்துனாரு?
வச்சு எங்க குத்துனா நான் தான் கண்டேன்.
கொத்தனார் வேலையா இருந்தாலும் ஆரம்பிப்பார்ல.
கொத்தனார் வேலை குத்தித்தான் ஆகணும், வேற வழியே கிடையாது.
திமுசு போட்டி குத்தணும்ல.
அடிக்கணும், அப்பதான் ஸ்ட்ராங்கா கட்டட நிக்கும். முருகன் கோயிலா ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் உயரமான கோயிலா?
ஆமா, ஸ்ரீரங்கம் தான் உயரமான கோயில்.
அப்புறம் ஏன் தஞ்சை பெரிய கோயில்னு பண்ண?
அதுக்கு அர்த்தம் இருக்குல்ல.
காரணம் இருக்கு. ஏன்னா முதல்ல கட்டப்பட்ட கோயில் அதுதான் பெரிய கோயில்.
தஞ்சை ரெண்டாவது அது.
அதுக்கப்புறம் தான் மீதி எல்லா கோயிலுமே.
ம்
நந்தீஸ்வரர் ஒரே கல்ல உருவாக்கப்பட்டதான் தஞ்சை பெரிய கோயில்.
சரி.
அதுக்கு நிறைய பாடல்களுக்கு சம்பந்தம் உண்டு.
ஆமா
ஒரு மனுஷன் கண்ணன் கரைன்னு இருப்பேன், அவனுக்கு பேர் வெள்ளச்சாமி.
சரி.
வெள்ளை வெள்ளையர்னு இருப்பேன், அவனுக்கு பேர் கருப்புசாமி.
ஐயோ.
இந்த அவ்வளவுதான் இருப்பான் குட்டட்டின்னு, அவனுக்கு பேர் பெரியசாமி. நல்ல வளர்த்தியா இருப்பேன், அவனுக்கு பேர் சின்னசாமி.
சரி.
நடந்தே போக மாட்டேன், அவனுக்கு பேர் நடராசன். ஒரு கண்ணே உருப்படியா இருக்காது, அவனுக்கு பேர் கண்ணாயிரம். வருஷம் பூரா ஆஸ்பத்திரியில நோயாளியா படுத்திருப்பேன், அவனுக்கு பேர் ஆரோக்கியசாமி. எச்சு கையில காக்கா விட மாட்டேன், அவனுக்கு பேர் தர்மராசு.
சரி.
யாருக்கும் 10 பைசா பிச்சை போட மாட்டேன், அவனுக்கு பேர் வல்லரசு.
ம் பாத்தியா பேர போறா.
பயிர்களை பாருங்க, ஒரு முகமே உருப்படியா இருக்காது, அவனுக்கு பேர் ஆறுமுகம்.
சரி. ஆஹா.
அப்படிலாம் உலகத்துல பேர் இருந்தாலும் இந்த பேரை எல்லாம் காப்பாற்றக்கூடியது எங்களுடைய உலகம் பூரா எங்களை காட்டிக் கொண்டிருக்கக்கூடியது யூடியூப் சேனல். மதிப்பிற்கு மரியாதைக்குரிய குழலி யூடியூப் சேனல், 5 யூடியூப் சேனல் அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் அனைவரின் சார்பாக மனமார்ந்த உள்ளம் கணிந்த நன்றி, நன்றி கலந்த அன்பு வணக்கம். ஒரு நேரத்தில் நாடகம் பார்க்கணும், மேடையில தானே பார்க்கணும்.
சரி.
இன்னைக்கு அப்படி கிடையாது, கக்கூசில் உட்கார்ந்து பாக்குறேன் நாடகத்தை.
ஏன் நாடகத்தையா?
யாருனால?
எதனால?
நம்ம அண்ணன் யூடியூப்னாலதான்.
எல்லாம் யூடியூப்னாலதான்.
படுத்துட்டு வீட்டுல பாக்குறேன், தூங்கும் போது லவக்குன்னு அண்ணன் முருகன் பாட்டை கேட்கணும்னா உடனே போட்டுருவேன்.
ம் ஓஹோ.
முருகன் பாட்டை கேட்டு தூக்கம் வந்துடும்.
சரி.
அப்படிங்கிறதுக்கெல்லாம் காரணம் யாரு?
யூடியூப் தான்.
உலகமே பொம்பளை பிள்ளை வச்சுதான் ஓடிக்கிட்டு இருக்கு. சாதாரண பெட்ரோல் பங்கு, ஆம்பளை வேலை பார்க்கிற பங்குல பாருங்க கூட்டமா இருக்காது.
சரி.
ரெண்டு பொம்பளை பிள்ளை மட்டும் அதை புடிச்சு நிக்கட்டும், பம்பை புடிச்சு.
எதை? ஆமா.
நம்மால 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட 3 ரூபா போறேன். அம்மா ரெண்டு தடவை 30 ரூபாய்க்கு போடுவேன், ஒரு தடவை 40 ரூபாய்க்கு போடுவேன். இதை விட பெரிய கொடுமையான விஷயம், ஜவுளி கடையில போய் பாருங்க, ஆம்பளை வேலை பார்க்கிற கடையில கூட்டமா இருக்காது.
என்ன? சரி. ஆமா.
கிழவியா இருந்தாலும் சரி, கையை கையை அடிச்சு கும்முன்னு சுடிதார போட்டு கும்முன்னு நிப்பாட்டிரு.
ஆ
நம்மால அளவே அங்க போய் கேட்பான் சட்டி அளவு.
சட்டி
மேடம் எனக்கு 90 100 110 பாருங்க.
அளந்து சொல்லுங்க.
ஏன் இவனுக்கு தெரியாதா?
உலகம் அப்படி போயிட்டு இருக்கனே. கோயில சாதாரண சாமி இருக்கும்போது பாருங்க, பூசாரி மட்டும் மணி அடிச்சுட்டு இருப்பாரு, யாரும் போக மாட்டாங்க.
சரி.
ஒரு 10 50 30 பொம்பளை ஆள் மட்டும் தூக்கிட்டு வரட்டும்.
ஆமா.
உங்க பானையோ முளைப்பாறையோ தூக்கிட்டு வரட்டும். நம்மால் பூரா குமிஞ்சு சாமியை கொண்டு ஓரம் கட்டிடுவாங்க. ஏன்னா உலகம் பூரா எதை நம்பி போயிட்டு இருக்கு? பொண்ணை நம்பி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு அதுதான், வேற வழியே கிடையாது.
என்ன?
3 வயசு பொம்பளை பிள்ளைக்கு பாதுகாப்பு கிடையாது, 80 வயசு கிழவிக்கு பாதுகாப்பு கிடையாது.
ஆமா. அதுக்குமா
உலகமே இன்னைக்கு பூரா பாலியல் தொல்லை, பாலியல் தொல்லை, பாலியல் தொல்லை. இது காரணம் என்ன தெரியுமானே?
ம் ஏன்
ஒரு 50 வருஷம் முன்னாடி எல்லாம் மது பழக்கம் அவ்வளோக்காக உலகத்துல இருக்காது.
தெரியாது. ஆமா.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா 8 வயசுல ஆரம்பிக்கிறேன்.
சரி.
அதுக்கு சரக்கு பேரே போட்டிருக்கான் பாரு, 18 48.
எப்படி? 45 அப்படின்னா?
18 வயசுல ஆரம்பிப்பேன், 48 வயசுல சோழி முடிஞ்சுச்சு.
சரி, முடிஞ்சு.
வீரன் வீரன் ஒரு சரக்கு வந்திருக்கு. அதை அடிச்சது பூரா வீரன் இழந்து இப்படி அலையிறாங்க எங்க ஊர்ல கொள்ள பேரு.
ஆமா.
வேற வழி இல்லைண்ணே.
மதியா?
முட்டாயில போத, கஞ்சாவுல போத, பீர்ல போத, சிகரெட்ல போத, இதெல்லாம் பெருசு பெருசா ஓடுறதெல்லாம் விட்டுருவாங்க.
சரி. ம் சரி.
மிஞ்சி போனா அந்த கணேஷ் போகல, கான்ஸ் போகல 15 ரூபா, மிஞ்சி போனா 30 ரூபாய்க்கு அவங்க விற்பாங்க.
சரி.
அதை போய் நம்மளால கேட்கறவங்குள்ள படுற வாடு. கடையில் அண்ணே பூஸ்ட் இருக்கா?
ஏய், அது பேரா?
அதுக்கு பூஸ்ட்னு பேர் வச்சிருக்கேன்.
பாத்தியா?
எங்க ஊர் பக்கம் பந்துன்றேன், அது பேப்பர்ல மடிச்சு பந்து மாதிரியா வச்சிருக்கேன்.
சரி.
இதை விட பெரிய கொடுமையான விஷயம்னே அண்ணே அதற்கான இருக்கிறேன், பொம்பளைய கட்டுறது மாதிரி.
என்ன அது இருக்கானா?
அது என்ன கணேசன் அவன் தெரிஞ்சுக்குவேன். அப்படி ஓடிட்டு இருக்கிற உலகமே ஏன் பாலியல் தொல்லை டெய்லி நடக்குது?
ஏன்?
புதுசா ஒரு சட்டம் கொண்டு வரணும், குஞ்சு வெட்டும் சட்டம்.
எப்படி? என்னது? குஞ்சி வெட்டும் சட்டமா?
அம்மா, இப்ப நம்ம ஒரு நேர்த்தி கடை வைக்கிறோம், நல்லது நடந்தாலே கோயிலுக்கு கடை வெட்டுறோம், சாவல இருக்கிறோம்.
அப்படின்னா? ஆமா. சரி.
ஒரு பொம்பளை பிள்ளைய கெடுத்து மாணவங்க படுத்திடுறேன், அவனை குஞ்சு வெட்டினா என்னங்கிறேன்.
ஆமா. ஆமா. ஓ, அது நல்லதாங்கய்யா.
அப்படி புதுசா ஒரு சட்டம் கொண்டு வந்தா தான் அதெல்லாம் திருந்தும். அது வரைக்கும் திருந்த முடியாது.
நீங்க என்னமா?
அப்புறம் பாட்டு அப்படி இல்லையா? தானே சொல்லணும்.
அதைத்தான் நான் தப்பா என்னைக்குமே நினைக்க மாட்டேன், செய்யவும் மாட்டேன்.
நீ வேற மாதிரி நினைக்காதம்மா. ஏ அப்படியா?
நல்ல பிள்ளை.
செய்யணுமா? செய்ய மாட்டேனா எப்படி?
ஏறி நல்லா குளுக்கட்டுமா?
ஏய் ஏறி
அப்புறம் ஏங்க மரத்துல ஏறி என்னன்னு வேப்ப உங்கள்ட்ட என்ன சொல்லிய? உங்களை பிடிச்சா அதுக்கு தான் கொடுக்க முடியல. அதுக்கு என்ன சொன்னீங்க? உங்களை ஏங்க மரத்து மேல ஏறி பழத்தை என்ன செய்ய?
மரத்துல ஏற போறியா?
ஆமாங்க, பின்னாடி வேப்ப மரம் இருக்குல்ல, வேப்ப மரம் புளிய மரம், அந்த மரத்துல ஏறி பழத்தை என்ன பண்ணணும்?
ஆமா. குழுப்பணுமா?
ரெண்டு கையில பிடிச்சிட்டு குடுக்கணும்.
ரெண்டு கையிலையுமா?
அப்பதான் எல்லாமே கொட்டணும்.
சரி குழு.
ஏறி நல்லா உழுப்பட்டு மாமா பழத்தை நல்லா புடிக்கட்டுமா?
ஓ, சைஸா உள்ள சொல்றேம்மா.
எப்படிங்க மைக்கு மேல இருந்து இப்படி இறக்கி வச்சேன், வேற ஒண்ணும் இல்ல. ஏறி நன்னாங்க ஏறி நந்த மாமா இறந்த பாழு ஏறி நல்லா உழுப்பட்டு மாமா பழத்தை நல்லா புடிக்கட்டுமா?
நானே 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 நானே. இவ்வளவு நேரம் போட்டதுல வேக வேகமா இப்ப கொஞ்ச நேரம் போட போறது நைவா போட போற போட்டுருமா?
இழுத்து போடுவோமா?
நைவா போடுறது தம்பி உங்களுக்கு தெரியுமா? நைவா போடுறது எப்படின்னு தெரியுமா?
சொல்லி கொடுத்தா அது மாதிரி போடுவேன் கரெக்டா தம்பி.
தம்பி எல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட், வேகம் தான், அதிவேகம். அதனால நைவா போடுறது என்னை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். போட்டுருமா?
ரெடி.
ஜன்னலத்தான் திறந்து வச்சு மாமா ஜமுக்காயத்தை விரிச்சு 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 விரிச்சு. ஒரு தடவையாவது வாயில வாயை திறந்து நான் விரிச்சு விரிச்சுக்கையில நீங்க வைங்கன்னு.
தம்பி குருகுருன்னு உன்னை பார்த்துட்டே இருக்க, பேச மாட்டேங்கிற அப்படியே.
எப்பதான்டா வாயை நீ திறப்ப? யாக்கா ஆர்வத்தை கிளம்பிருச்சுல எனக்கு. ஏன் உங்களுக்கு அப்படி உழுகுது?
உழுதா வேர்த்து ஓடுதுமா லைட்ல, அந்த லைட் அடிக்கிறது.
உழைப்பு இல்லையா? அதிக உழைப்பு. அதனாலதான் தம்பி இப்படி ஒழுங்கு விட மாட்டீங்களா?
ஓடினாலும் விட மாட்டோம் நாங்க, உடச்சி விட்டுக்கிட்டோம் மறுபடியும் அடிச்சுட்டே இருப்போம் நாங்க.
ஐயோ, கொல்லாம விட மாட்டீங்க.
ஆமா ஆமா ஆமா.
தனியா ஆடிட்டு இருந்தா பாக்குற எல்லாரும் என்ன நினைப்பாங்க?
ஏன்
இந்த பிள்ளைக்கு ஒரு வேளை லூசா இருக்குமோ
ஏன் ஏய்
என்னது? அதனால என்னது மண்டையை சொன்னீங்களா? எனக்கு நினப்பு வேற பக்கம் போயிடுச்சு. அதனால நாம தனியா ஆடி இருந்தா நல்லா இருக்காது. இன்னும் ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு பொம்பளை பிள்ளை வந்திருக்கோம். என்னதுயா? எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு தான் கை இருக்கு. அதனால நான் ஒரு ஆளே வந்து ஆடிட்டு இருந்தா நல்லா இருக்காது.
சரி.
அடுத்த பிள்ளைய கூப்பிட்டு ஆட வர போறோம்.
ஆனா இருப்போம்மா.
நீங்க எல்லாம் பார்க்க போறீங்க.
ஆமா,
அடுத்த ஆள் வரிசையா உங்களுக்கு இன்னைக்கு விட்டிய விட்டிய வரைக்கும் அதான் தெரியுது.
எத்தனை பிள்ளை வந்தாலும் நாங்க அடிச்சுக்கிட்டே இருப்போம். கூடுமா? ஆமா ஆமா.
ஓட அப்படி. ஏமா
கிடைச்சதே சந்தோஷம் தான்.
வளைச்சு வளைச்சுக்குமா, இருமா குதிக்காத, வளைச்சு.
ஹலோ,
டேய் தம்பி.
நானே வச்சுக்கிறேன். ஏன் கை இருக்கு, அப்புறம் நான் கேட்பேன், நீங்க ஏதாவது சொல்லுவீங்க, நான் தேவையா எனக்கு?
சரி சரி சரி. எப்படி? ம் ம் நல்லா இருக்கம்மா.
பரவாயில்ல, நல்லா இருக்கீங்களாங்க? 4 பேருக்கு நான் தர்றேங்க வணக்கத்தை.
என்ன?
வணக்கம். ஏதோ அட ஆப்பம்
அதெல்லாம் ஓகே.
அதெல்லாம் பரவாயில்லைங்க.
இதுதான் ரொம்ப பிடிக்குமே.
நல்லா இருக்கீங்களா? சூப்பரா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கீங்களா மாமா? நீங்க உங்களை பார்க்காம நான் பாருங்க இழைச்சு போயிட்டேன்.
நல்லா இருக்கு. நானும் உன்னை பார்க்காம தான் ரொம்ப நாளா இருக்கேன்.
சத்தியமா நான் இழைச்சு போயிட்டேன் மாமா.
அப்பப்போ உன்னை தான் போட்டுறோம்லம்மா இங்க நாடகத்துல.
என்ன சொல்றீங்க? அப்படிங்களா? நீங்க அப்பப்ப அட்வான்ஸ் கொடுத்து முன்னாடியே போட்டு வச்சிருங்க, அப்பதான் நல்லது இல்லையா?
சரி சரி. ஆமா ஆமா.
மருதாங்கர்ரா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
என்ன சொல்றீங்க?
நீ நல்லா இருக்கியா?
நீங்க குமுக்கு குமுக்கு போதே இங்க உள்ள நான் உட்கார்ந்துருக்க முடியல.
பாத்தியா?
ஆமா ஆமாங்கிற நானு. சரி, நெஞ்ச நக்காதீங்க ரொம்ப. ஆல்ரவுண்டுக்காரர பல்ல இடிச்சு உட்காந்து என்ன விஷயம்? சும்மாதானா? என்ன பொசுக்குன்னு சும்மாட்டீங்க. அப்புறம்
ஏய் அது என்ன?
என்னது?
ஏன் அவசரப்படுறீங்க? ஓஹோ தாளம்னு சொல்ல வந்தேன், அதை தூக்கி வச்சு ஓ தாளம் அப்படி நான் அசிங்க பேச மாட்டேங்க.
அப்படி சொல்லுமா நீ மட்டும். அவன்
தூக்கி வச்சு அப்படி ஓத்தால ஓத்தால.
நான் என்னை சொல்லவே இல்லையே. பரவாயில்லைங்க. 4 பேருக்கு வணக்கம். அப்புறம் உங்க அனைவருக்கும் வணக்கம். நீங்களா எப்படி இருக்கீங்க? என்ன பெண்கள்லாம் யாரையுமே காணுமே.
பின்னாடி இருந்தாங்கம்மா.
பெண்களுக்கு நாடகம் பிடிக்காதா?
இருக்காங்க இருக்காங்க, வீட்டுல கேட்டுட்டே இருப்பாங்க.
இருக்குமா?
லைவ்ல ஓடிட்டு இருக்குல்ல.
இருக்காங்களா? ஆமா, பரவாயில்லைங்க. அனைவருக்கும் நல்லா சிறப்பா உட்காந்துருக்காங்க. கொஞ்சம் இந்த காலெல்லாம் அப்படி அகட்டி கட்டி உட்காராம கொஞ்சம் அப்படி மடக்கி கடிக்கி உட்காந்தீங்கன்னாக்க கொஞ்சம் போக்கஸ் பார்க்காம.
பாக்கணுமா?
ஏன் காலகட்டம் வந்து கடிக்க போறியா?
சரி, நீ ஏன் அப்படி பேசுறீங்க? நீங்க ஒரு பச்சை மண்ணுங்க. நானு ஒரு சின்ன விட எப்படியா நீங்க பேசுவீங்க?
பச்சை மண்ணை தான் நல்லா புடிச்சு
ஆமா, அதான் பேசாதீங்க. உள்ள நண்டு வந்துருச்சு உண்மைக்கே. ஆமா, அவ்வளவு பெரிய நண்டு புடிச்சாச்சுங்க. ஆனா போலாம், நம்ம அங்க போலாம்.
டேய்
வாங்க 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 போலாம். வாங்க வாங்க வாங்க.
டேய் டேய் கிளம்பிட்டல்ல.
கிளம்பிட்டால. அவன் பாட்டில் வாசிக்கிட்டு இருந்தேன்,
ஏய், நான் ஆனா உண்மையே சொல்றேன், இந்த குட்டையை நம்பினாலும் நட்டையை நம்ப கூடாது பாருங்கல்ல.
துண்டோட கிளம்பிட்டான் பாரு. உன் ஜெயிச்சுக்கு சரியாத்தான் இருக்கேன், நீ இப்படிதான் சொல்ற.
இல்ல, நான் நட்டா இருக்கேன், அவன் தான் குட்டையா இருக்கான்.
அது துண்டோட கிளம்பிட்டான் பாரு. போத்த போத்த துண்டோட.
அதனாலதான் போலாமா நம்ம?
நீ வாடா, அவன் கூப்பிடுத்தா.
டேய் கூப்பிடு, அவன் மேல போய் படுத்துட்டேன்.
ஏய், அவன் கூப்பிடுத்தா, உள்ள போயிட்டேன்.
எங்க இருந்தாலும் என் தாளக்கார புருஷன் வெளியே வருமாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஏமா
புருஷன் யோ, 25வது புருஷன்.
எத்தனை புருஷன்? அப்படியா?
இதான் முக்கியம். புருஷன் இருக்காரா அதுதான் முக்கியம்.
ஆமா.
போலாமா நம்ம?
டேய்
என்னதான் இருந்தாலும் என் தம்பி இல்லையா? உங்க 4 பேர் வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
4 பேர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்காமா?
நீங்க 4 பேர் நல்லா இருந்தா நான் நல்லா இருந்த மாதிரி
ஓ
தெரியும். ஆசை எங்க எடுப்பானே யூடியூப்கார அண்ணைங்களா, என்னைய மட்டும் சூம் பண்ணி எடுத்துக்கங்க.
ஆமா.
அந்த 2 பிள்ளை வேணாம், நான் மட்டும் போதும். என்னைய மட்டும் எடுத்துக்கோங்க.
அப்படியா?
ஆமா சரிங்க சரிங்க.
ஆ
வந்தோமா போட்டோமா போனோமான்னு போய்கிட்டே இருக்கலாம். போலாமா?
ஆ
இன்னும் போடணும்.
ஆ என்ன உனக்கு ஒரே பொண்ணு பாட்டினா அப்படி?
நீங்க எல்லாம் சொல்லக்கூடாது, அவங்க சொன்னாதான் ஏத்துக்குவேன்.
வா வா அப்படியா?
போதுமா?
கேளு அவங்களப்ப.
இன்னும் போடணுமா?
ஆ
நீங்க ஒரு ஆள் தான் சொல்றீங்க, எல்லாரும் சொன்னாதான் நான் போடுவேன். ரொம்ப ஆட்டுறி என்ன? நீங்க ஆட்டு, நீங்க அந்த அளவுல நான் ஆட்டலத்தா. என்ன சொல்ற?
கொஞ்சமா லைட்டா இப்படி உன் அளவுக்கு என்னால முடியுமா?
லைட்டா தான் ஆட்டுறியா? பரவாயில்ல, அக்காவுக்கு கூப்பிடணும். நம்ம 2 பேரும் சின்ன பிள்ளைங்க.
ஆமா, சின்னூண்டி பிள்ளை, சின்ன பிள்ளைங்க.
ஏய், சட்டப்படி பார்த்தா அதுதான் தங்கச்சி, நம்ம தான் அக்கா.
அப்படியா?
ஆமா.
அதுதான் புசு புசு. ஆயா என்னமோ
என்னமோ எதையாவது சொல்லு.
என்னத்த சொல்றது, சொல்ற மாதிரி வாயில நுழைய மாட்டேங்குது.
வர வர 4 பேர் 4 பேரா 4 பேர் 4
உங்க பேரு மிருதங்கர்ற, உங்க பேரு வாயில நுழைய மாட்டேங்குது. நானே சொல்லிக்கிறேன்.
விட்டா கூட்டிட்டு போய் நுழைச்ச விட்டுறாப்ல. மோசமான ஆள்.
ஐயா நான் போக மாட்டேன், தெரியும் எனக்கு.
வேணாம் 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 வேணாம். அதனால வந்து
அவரு முனிமாரெல்லாம் இல்ல தானே?
முனிமாரி இல்லாம நல்லாவே இருக்காரு.
நல்லா இருக்காரு.
அதனால நம்ம எல்லாம் வந்து சேராம சேர்த்திருக்கோம்.
ஆமா ஆமா, சேராம சேர்ந்துட்டோம்.
என்னது?
தேவையில்லாம இல்ல வந்துட்டோம்.
நீ என்னடி சேராம சேர்த்துட்டாங்க?
இல்ல சேரல, என்ன ஒரு வம்பா போச்சு.
சேராம தான் சேர்த்திருக்கோம்.
இங்க பாருங்க, அக்கா புருஷன் அரை புருஷன், தங்கச்சி இல்ல ஒரு பேச்சுக்கு
ஐயா ஐயோ, என்ன தங்கச்சி புருஷன் பிறந்த மாதிரி அக்கா புருஷன் அரை புருஷன் நான் முழு புருஷனாவே வச்சுக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, வச்சுக்க.
வச்சுக்கலாமா? சரி விடுங்க.
இல்ல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடணும் அப்படிங்கிற ஆசை.
சேர்ந்து இன்னும் ஒருத்தி எதுக்கு சும்மா தேவையில்லாம எதுக்கு கூட்டி வந்தோம்?
அவ வருவா.
சுண்ணாம்பு பெணேவா எதுக்கு வந்தா தேவையில்லாம?
அதெல்லாம் வெந்து வெந்து போயிருண்டி. அதை போட்டு கையில பிசைஞ்சா.
நான்லாம் நாலு சொல்ல அப்புறம் அவ எதுக்கு தேவை?
அதனாலதான் உன் உடம்பு இப்படி போயிட்டே இருக்குது. ஆடி என்னமோ போட்டேனே,
ஏன் எனக்கு என்னமா, உண்மையவே சொல்றேன், வஞ்சகலாத நான் தான் தெரியுமா அது முதல்ல?
ம்
அது நான் சொல்லணும்.
ஆமா, ஆடுவோம் ஆடுவோம் ஆடுவோம்.
அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுவோமா? ஆடுவாயா?
ஆடுவாயா?
குளத்துவை ஆடலாமா?
வேணாம் வேணாம், ஆடலாமே.
நான் போறேன் முன்னால, நீ வாய பின்னால.
ஒரு முன்னாலே
என்னமா பண்ற? அதானே.
நீங்க என்ன பண்ணீங்க?
இருக்கு என்ன பண்ணிட்டு இருக்க?
நீங்க நான் போற முன்னால நீ வா பின்னால, நீங்க நான் பின்னால வரேன்.
என் பின்னால எங்க போனாலும் வருவியா?
கண்டிப்பா.
நான் போற முன்னால நீ வாய பின்னால.
அசுக்கு புசுக்கு ஆசை தோசை அப்பள வடை.
ஏமா ஏமா?
நான் வாழ முடியாது, அது பேச்சுக்கே மாத்தம் இல்லை. ஆனா டைவர்ஸ் பண்றோம்.
எப்ப என் பின்னாடி மட்டும்
நான் போடுற முன்னால நீ பாக்கி பின்னால.
தம்பி
என்னடி?
என்னாச்சு?
இல்ல இருக்கிறத 1/4 கிலோ, அதுல 1 கிலோ குறைச்சு போயிடுச்சுன்னா,
ஆமா, ஐயோ ஒடியவளும் ஒடியாது. வா, ஒடிஞ்சா ஒட்ட வச்சுக்கலாம்.
ஒடிஞ்சிச்சுன்னா
வா,
ஒட்ட வச்சிடலாமா?
ஒடிஞ்சா நாருக்கே கவலைப்படாத, தூக்கி போகையில தூக்கி போட்டு போறேங்கிறான். நீ பச வச்சிருக்கேன் ஒட்டி தர்றேங்கிறாரு.
இல்ல அவர் அப்படி சொல்லல.
பச
நம்ம மாமா வந்து பசங்க கம்பெனில வேலை செய்யறாரு.
அப்படியா?
பச கம்பெனில.
அத சொல்லு. நானே மச கம்பெனி இல்லையா? மச கம்பெனி இல்லையா?
ஆமா, சேர்ந்து ஆடிட்டு இருக்கோம்.
அதுல 3 பேரும் சேர்ந்து ஆடிட்டு இருக்கோமா? தனித்தனியா ஆடுவோமா?
போடுங்க.
போடு.
ம்
சேர்ந்தே போடுவோம்.
போடு தண்ணி. ஒரு நெல்லிப்பு.
கண்ண திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
மயிலாடுதுறையில நாங்க ஆடி இருக்கோம். மதுரை மீனாட்சி பொன்னவெளியில வாங்கி இருக்கோம். நாங்க போகாத ஊருமில்லை, நாங்க இப்ப வாங்காத தெரு இல்லை. திருச்சி சேலம் தஞ்சாவூர் நாட்டி பொள்ளாச்சி போனே.
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
3 பேர் வந்திருக்கோம். 3 பேர் அக்கா தங்கச்சி தான்.
அம்மா சரி.
உங்களுக்கு இந்த சந்தேகம் இருக்கலாம். 3 பேர் அக்கா தங்கச்சி தான். சண்டை போடணுமா? அப்படியே பிடிச்சுக்கட்டுமா? பிக்கெட்டுமா? போட்டு உருட்டு சொல்லு. சொன்னோன்னே இப்ப உருட்டுறேன் பாரு மச்சான். நீ என்ன, நீ சொன்னா என்ன வேணாலும் நான் செய்வேன்.
என்ன சொன்னாலும் இப்ப செஞ்சிருவா. ஆமா, அப்படிப்பட்ட ஆள் அவ.
எனக்கு ஒரு சந்தேகம் கெட்டிக்காரே, எங்க 3 பேர்ல யாருக்கு பெருசா இருக்குன்னு நான் பார்க்கணும்.
என்ன? நீ பார்க்க போறியா? என்ன
ஏ
நீ என்னையா? ஐயா,
இவர் ரொம்ப அல்பையில தெரிவாரு போல பாவத்தை.
அவங்களுக்கு தெரியுமா யாருக்கு பெருசுண்டு?
நான் வீடியோ எடுத்து அனுப்புறேங்கிறேன். அப்புறம் என்ன?
அப்படியே இருக்கக்கூடாது. அவங்க தொழிலு திறமை அதைத்தான் யாருக்கு பெருசுன்னு பார்த்தோம். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மட்டும் ஆடிட்டு நல்லா இருக்காது. அவங்க உங்க ஆளை கூப்பிட்டு அப்படி ரெண்டு பேரும் ஆடி பாடி விளையாடுறதுலதான் இருக்கு சந்தோஷம். காது கேட்டுருச்சு. ஓகே, அதனால எனக்கு ஒரு ஆளை கூப்பிடுமா?
ஓடுவா.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒரு மயிலாட வந்தாரா.
சிங்காரம் பண்ணிக்கிட்டு
அத்தான பார்த்து போய் நின்னாரா.
வந்து போய்
சித்தாட கட்டிக்கிட்டு
மத்தாப்பு சுந்தரி.